Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Taste Daily. Taste the Daily.
குஜராத்ல ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு முன்பிலிருந்தே திருடி திருடி தான் modi ஜெயிச்சாருன்னெல்லாம் குற்றச்சாட்டுகள் வைக்கிறாரு. பீகார்ல நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஓட்டர் அதிகார் யாத்ரா நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திருடப்பட்டதுங்கிறது தனி. இப்ப அங்கிருந்து வரக்கூடிய உழைக்கும் மக்களுக்கு எதிராக யாரும் பேசல. இன்னும் சொல்ல போனால் ஸ்டாலின்ல தொடங்கி அகிலேஷ் யாதவ்ல இருந்து ஐந்து மாநில முதலமைச்சர்கள் அங்க போறாங்க, எதிர்கட்சி தலைவர்கள் போறாங்கன்னா பீகார் மக்களினுடைய வாக்கு அவர்களுக்கே தெரியாமல் பறிக்கப்பட்டிருக்கிறது. நான் ஆதரிச்சதுக்கு வெக்கப்படுறேன்னு இன்னைக்கு மத்திய அமைச்சரா இருந்துகிட்டே சிராக் பாஸ்வான் பேசுறாரு. இவர் முதலமைச்சர் ஸ்டாலின் எந்த மொழியில பேசினாலும் பக்கத்துல ஒருத்தர் ஹிந்தியில தானே மொழி இருக்கணும், இதுக்கு எதுக்கு இவர் போறாருங்கிறாரு. அதுக்கு அர்த்தம் ஹிந்தி தெரியாதவங்க எதுக்கு அங்க போறாருங்கிறாரு. அப்ப பிரதமர் modi யோ உள்துறை அமைச்சர் அமித்ஷாவோ தமிழ்நாடு வந்தா அவங்க ஹிந்தியில தான் பேசுறாங்க, ஒரு ஆள் தமிழ்ல தான் மொழிபெயர்க்க வேண்டியிருக்கு. நம்ம ஏதோ கலாய்க்கிறதுக்கு சொல்லல, அவர் ஆன் பிரஸ் மீட்ல குட் கொஸ்டின் நெக்ஸ்ட் கொஸ்டின் பிளீஸ்ங்கிறாரு. அப்ப பாஜக காரங்க சொன்னா நாங்க கேட்க மாட்டோங்கிறத கூச்சநாச்சம் இல்லாம வெளிப்படையா இன்னைக்கு அறிவி நீங்க அதுக்கு உங்களுக்கு நோட்டீஸ கூட modi ங்கிற பேருக்கு அனுப்ப முடியல, கேட்டா நட்டாக்கு அனுப்புறீங்க, அவர் தான் கட்சி தலைவருங்கிறீங்க. இந்த வியாக்கியானங்கள் எல்லாம் தேர்தல் ஆணையம் இன்னைக்கு கம்ப்ளீட்டாக செயலிழந்த தன்மைன்னு சொல்ல முடியாது, உள்நோக்கத்தோடு பாஜகவுக்கான ஒரு ஏவலாளாக மாறி போயிருக்கிறது. பாஜக ஆர் எஸ் எஸ் போன்ற ஒரு அமைப்பை வெறும் election ல தோற்கடிப்பதால் மட்டும் அவர்கள் செய்திருக்கக்கூடிய இந்த அமைப்பு முறை மாற்றத்தை நம்ம மீட்ட முடியாதுங்கிற உணர்வோடு இதற்கு பிறகு இதை வடிவமைச்சாங்கன்னா இன்னும் சிறப்பா இருக்கும்.
பிடி வாய்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். ஊடகவியலாளர் புண்ணியவளவன் நம்முடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்ப வாக்கு திருட்டு முறை வந்து இந்தியாவில வந்து ஒரு பெரிய பரபரப்பை வந்து rahul gandhi ஏற்படுத்தினாரு. அதை தொடர்ந்து பீகாருடைய தேர்தல் ஒரு பக்கம் இருக்கு. அதையும் கடந்து பீகார்ல வந்து இந்த வாக்கு திருட்டு முறை வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு congress தரப்பும் ராகுலுடைய தரப்பும் அவங்க வைக்கக்கூடிய வாதமா இருக்கு. தேர்தல் ஆணையம் அதை மறுத்திருக்கு ஒரு பக்கம். என்ன நடக்குது சார்? இது அடுத்த கட்ட நகர்வு என்னவா இருக்கும்?
ரொம்ப முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட். ஏன்னா இன்னைக்கு பீகார்ல நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஓட்டர் அதிகார் யாத்ரா நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திருடப்பட்டதுங்கிறது தனி பேசு பொருளா வச்சுட்டு அடுத்து நடக்க போற election உக்கான ஏற்பாடுகளை மிக்ஸ் பண்ணலைங்கிறதே ஒரு தெளிவான பாதையில் எதிர்கட்சிகள் குறிப்பாக இந்தியா கூட்டணி பயணிக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். ஏனென்றால் இன்றைக்கு அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கினாங்கல்ல, அந்த நீக்கப்பட்ட பட்டியலை எடுத்துக்கொண்டு டோர் டு டோர் வீடு வீடாக போகக்கூடிய வேலையை congress கட்சியும் ராஷ்டிரிய ஜனதா தள் நிதிஷ்குமாரினுடைய இந்த பக்கம் லல்லுவினுடைய கட்சியில இருந்து செய்யறாங்க. அப்படி செய்யும் போது மக்களால் அதை கனெக்ட் பண்ண முடியுது அப்படிங்கிற செய்தி தான் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நீங்க இருபத்தி நாலுல திருடினாங்க, இன்னைக்கு கூட rahul gandhi பேசுறாரு, இது குஜராத்ல ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு முன்பிலிருந்தே திருடி திருடி தான் modi ஜெயிச்சாருனாலும் குற்றச்சாட்டுகள் வைக்கிறாரு. இப்ப நீங்க அதெல்லாம் ஆதாரப்பூர்வமான்றதுக்கும் குஜராத்ல திருடினதை பீகார்காரங்களால உணர முடியாது. ஆனா இன்னைக்கு பீகார்ல நீங்க போன election ல ஓட்டு போட்டிருக்கிறீங்க, நாடாளுமன்ற தேர்தலில் போட்டிருக்கிறீங்க, இன்னும் மூணு மாசத்துல ஓட்டு போடணும். நீங்க போடுறவருக்கு தான் அந்த ஓட்டு போகுமா? உங்களுக்கான ஓட்டுரிமையே இருக்கா? அதை பறிச்சதை உங்களுக்கே தெரியாம பறிச்சிருக்கிறாங்கிறதெல்லாம் பேசும்போது அந்த மக்களால கனெக்ட் பண்ணப்படுதுங்கிறது தான் பாஜக இப்ப இந்த யாத்திரை நடக்குது. நடப்பதற்கு அவங்க அடுத்தடுத்து என்ன பேசுறாங்கிறதுல இருந்து இதனால் பயந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். எப்போதும் இல்லாமல் திடீர்னு அமித்ஷா அவர்கள் ரெண்டு பேர் ஏஎன்ஐ கூப்பிட்டு பேட்டி கொடுக்குறாரு. ஒரு மாசமா கேட்ட கேள்வி தன்கர் எங்கன்னு, அதை பத்தி பேசாதீங்கன்னு அவரே வாண்டடா வந்து கமிட் ஆகுறாரு. சம்பந்தம் இல்லாம முதலமைச்சர்களை கைது செய்யலாம்ங்கிற மசோதாவை இவங்க கொண்டு வந்ததும் இப்ப அதை பத்தி பேசுறது அப்படிங்கிறதும் ஏற்கத்தக்கதா நமக்கு இல்லை. அப்ப பாஜக அச்சப்படுகிறது என்றால் எதிர்கட்சிகள் சரியான முறையில் பயணத்தில் போய் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு தான்.
இப்பதான் rahul gandhi தன்னுடைய எதிர்கட்சியுடைய அந்த பாதையை சரியா தேர்ந்தெடுத்திருக்காருன்னு எடுத்துக்கலாமா?
bjp அச்சப்படுகிற அளவுக்கு வெளிப்படையா அந்த அச்சத்தை வெளிப்படுத்துற அளவுக்கு இருக்கு அப்படின்னா இப்ப மிகச்சரியான இடத்துக்கு வந்திருக்கிறாருங்கிறது தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா பாஜகவினுடைய தரப்பு வழக்கமா அவங்க நரேட்டிவை செட் பண்ணுவாங்க, இல்லைன்னா இதை டைவர்ட் பண்ணுவதற்கு வேற விஷயங்களை உள்ள கொண்டு வருவாங்க. இப்ப இன்றைக்கு காலையில முதலமைச்சர் ஸ்டாலின் கிளம்பி போறாருங்க, அங்க பேரணியில இப்ப நடந்துகிட்டு இருக்கு, பேசிட்டு இருக்காரு, தமிழ்ல பேசுறாரு, இதெல்லாம் பாக்குறோம். அவர் கிளம்புற உடனே அண்ணாமலை இங்க இருந்து ஒரு ட்வீட்டை போடுறாரு. இங்க திமுகவும் கூட்டணி கட்சிகளும் எப்படியெல்லாம் ஹிந்தி பேசக்கூடிய மக்களை இழிவுபடுத்திருக்காங்கன்னு ஹிந்தி சப்டைட்டிலோட போடுறாரு. உடனே என்ன பண்றாங்கன்னா அந்த டூல் கிட் ஆக்டிவேட் ஆகுது. ஹிந்தி சேனல்ஸ்ல இருந்து இங்கிலீஷ் சேனல் வரைக்கும் அதை செய்தியாக எடுக்கிறார்கள். எடுத்துட்டு கருத்து கேட்கறாங்க. பீகார் விரோதி ஸ்டாலின்ங்கிற லெவலுக்கு இவங்க கொண்டு போறாங்க. ஆன்டி பீகாரின்னு ஐடி விங்குகள் எங்க இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பாஜகவினுடைய பல மாநில ஐடி விங்குகள் ஆக்டிவேட் ஆகுது, அந்த வீடியோவை பரப்புறாங்கிறதெல்லாம் போயிட்டு இருக்கு. அந்த வீடியோ அது சார்ந்த விஷயங்கள் அது நேரடியாக பீகாரினுடைய உழைக்கும் மக்களை டார்கெட் பண்ணப்பட்டதா இல்ல பீகாரினுடைய அரசியல்வாதிகளை நோக்கிய கேள்வியாக இருக்கிறதான்னு இருக்கு. அப்போ ஒரு நோக்கத்தோட அதுல ஸ்டாலின் அவர்கள் பேசக்கூடியதான் அந்த முதல்ல வரக்கூடிய காட்சி. டிஎன்பிஎஸ்சியில அதிமுக பீரியட்ல தமிழ் தெரியாதவர்கள் வேற்று மாநிலத்தவர்கள் வரலான்றதுக்கான எதிர்வினை அது. ஃப்ரண்ட்ல கரெக்டா அந்த போர்ஷனை ட்ரிம் பண்ணிட்டு தமிழ்நாட்டினுடைய அரசு பணிகளுக்குங்கிறாங்க. ஏன் அப்படி பார்த்தோம்னா கர்நாடகால பாஜக அரசு இருக்கும்போது கன்னடர்களுக்கு தான் அரசு மாநில அரசினுடைய பணியில உங்களுக்கு எண்பது சதவீதம் வரைக்கும் நாங்க ரிசர்வேஷன் கொண்டு வருவோம், குரூப் சி டினா நூறு சதவீதம் கன்னடர்கள் தானே போட்டீங்களே, அன்னைக்கு அது தெரியலையா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் இருக்கு. இப்ப அங்கிருந்து வரக்கூடிய உழைக்கும் மக்களுக்கு எதிராக யாரும் பேசல. இன்னும் சொல்ல போனால் ஸ்டாலின்ல தொடங்கி அகிலேஷ் யாதவ்ல இருந்து ஐந்து மாநில முதலமைச்சர்கள் அங்க போறாங்க, எதிர்கட்சி தலைவர்கள் போறாங்கன்னா பீகார் மக்களினுடைய வாக்கு அவர்களுக்கே தெரியாமல் பறிக்கப்பட்டிருக்கிற உரிமை குரலுக்காக உடன் நிற்பதற்கு தான் போறாங்க.
அப்ப bjp இந்த பக்கம் அச்சப்படுவது, அதை திசை திருப்புவது, இந்த முயற்சிகள் எல்லாம் பார்க்கும்போது சரியான இடத்தை தொட்டு rahul gandhi எதிர்கட்சிகள் அந்த நரேட்டிவை செட் பண்றாங்கிறத புரிஞ்சுக்க முடியுது.
ம் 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 ம்
அவங்களுடைய பயம் என்னன்னா, அடுத்தது மேற்கு வங்கம், அஸ்ஸாம், தமிழ்நாடு, கேரளா, இதுல நம்ம செய்வதை உணர்ந்து கொண்டு இவங்க தடுக்கிறதுக்கான வேலைகளை தொடங்கிருவாங்களோங்கிற அச்சமாவும் நம்ம அதை பார்க்க வேண்டியிருக்கு.
இப்- ம் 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 ராகுல் எடுத்திருக்கக்கூடிய இந்த யாத்திரையில இருந்து முதல்வர் ஸ்டாலின் பங்கேற்றிருக்காங்கிறது ஒரு விவாத பொருளா மாறி இருக்கு. ஆனா முக முதல்வர் ஸ்டாலினே ஏன் ராகுல் பயன்படுத்த வேண்டும்ங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல? இது எந்த விதமான மாற்றத்தை பீகார் தேர்தலில் கொடுக்கும்னு நம்புறாங்க?
இல்ல, இது பீகார் தேர்தலுக்கு மாத்திரம் குறிவைத்தது அல்ல. முதல்ல என்னன்னா, இது எஸ்ஐஆர் அப்படிங்கிற வகையில அவங்க கொண்டு வந்த விஷயங்களோ, வாக்காளர் திருத்தம் சார்ந்த விஷயங்களை கை வச்சதோ இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பிரச்சனை. இன்றைக்கு அது பீகாரே தவிர, பீகார்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தோதா இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் பதினெட்டு வருஷமா ஆட்சியில இருக்கிறாரு.
ம்
நிதிஷ்குமாரையே விழுங்கிட்டு இன்னைக்கு அவங்க அங்க இரண்டாவது பெரிய கட்சியா இருக்கிறாங்க, ஆட்சியில இருக்கிறாங்க, முக்கியமான இலாக்காலாம் கையில வச்சிருக்காங்க.
ம் ம் ம்
ஆனால் இது பீகாரினுடைய பிரச்சனை மட்டுமல்ல, தேசிய பிரச்சனைங்கிறதும் பீகார் மக்களினுடைய உரிமைக்காக இந்தியா முழுக்க இருந்து தலைவர்களை திரட்டுவது அப்படிங்கிறது அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு சாலிடாரிட்டி, துணை நாங்க நிக்கிறோம்.
ம் ம் ம்
ஏன்னா தேர்தல் ஆணையம் உங்களுடைய உரிமையை பறித்திருக்கிறது, அதை உங்களுக்கே சொல்ல மாட்டோங்கிறான், சொல்லணும்னு சட்டத்துல இடம் இல்லைங்கிறாங்கிற விஷயம் இருக்கு இல்லையா?
ம் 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 ம்
அந்த விழிப்புணர்வை அகில இந்திய அளவில் கொண்டு போறதுக்கான ஒரு ஆப்டிக்ஸ். இப்ப ஸ்டாலின் போறாரு அப்படின்னா பீகார் தேர்தல் குறித்து நம்ம வழக்கமா கடந்த பீகார் தேர்தல் நடந்த போது இப்படி நம்ம தமிழ்நாட்டுல பேசிக்கிட்டு இருந்தோமா, விவாத பொருளா இருந்ததா?
ம்
இன்னைக்கும் பீகார் தேர்தல்ல உங்களுக்கு என்டிஏ கூட்டணியே உடைந்து சிராக் பாஸ்வான் நான் தனியா தான் களம் காண்றேன்னு போயிட்டாரு.
இல்ல இல்ல. ம்
பிரசாந்த் கிஷோர் ஒரு புது கட்சி ஆரம்பிச்சுட்டு அவர் ஒரு ஃபேக்டரா அங்க போய்கிட்டு இருக்கிறாரு. இப்படி பல முனை போட்டிகள் இருக்கிறது.
ம்
என்டிஏ கூட்டணிக்குள்ளேயே வாயு வார்த்தைகள் இந்த அரசனை ஆதரிச்சதுக்கு வெக்கப்படுறேன்னு இன்னைக்கு மத்திய அமைச்சரா இருந்துகிட்டே சிராக் பாஸ்வான் பேசுறாரு.
ம் ம்
இதெல்லாம் வெறும் பீகாருக்குள்ள மட்டும் விவாதம். ஆனால் ஒரு ஸ்டாலின் போகும்போது அது தமிழ்நாட்டினுடைய செய்தியா மாறுது.
ம் ம்
தமிழ்நாட்டில இருந்து அது தேசிய ஊடகங்களுக்கு நகர்த்திட்டு போறாங்க. ஹேமந்த் சோரன் வரும்போது அது ஜார்க்கண்ட்ல பேசு பொருளா மாறுது. ஒரு சித்தராமையாவோ ஒரு ரேவந்த் ரெட்டியோ நாளைக்கு மேற்கு வங்கத்துல இருந்து யாராவது பை சான்ஸ் போறாங்க, இல்ல ஆம் ஆத்மியினுடைய பிரதிநிதிகள் போறாங்க, அகிலேஷ் வரும்போது யூபி நியூஸா மாறுதுன்னா அந்த தேசிய அளவிலான பேசு பொருளாக இதை மாற்றுவதுங்கிறது அந்த நரேட்டிவை செட் பண்ற இடத்துக்கு எதிர்கட்சிகள் கையில் எடுக்கிறாங்க.
ம் ம்
அரசியல் ரீதியிலாக ஊடக வெளிச்சம் இன்னைக்கு வருது இல்ல உங்களுக்கு. அட்லீஸ்ட் ஸ்டாலினை கவுண்டர் கொடுக்கிற நரேட்டிவ்காச்சும் பீகாரிகள் குறித்து எவ்வளவு இழிவா திமுக பேச தெரியுமான்னு பேசுறதுக்காச்சும் இந்த விவாதத்தை எடுக்கும் போதுதான் அது எந்த நோக்கத்துல சொல்லப்பட்டது, அப்படி பீகார் மக்கள் புலம்பெயர்ந்து வராங்கன்னா அவங்களை இவ்வளவு ஆண்டுகளா ஏமாத்தினது யாரு, நிதிஷ்குமார் இப்ப பதினெட்டு வருஷமா என்ன பண்ணாருன்னு அந்த விவாதத்தை இவங்களுக்கு தகுந்த மாதிரி உள்ள கொண்டு போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
ம்
நம்ம பாக்குறோம், அவ்வளவு செய்திகள் களத்திலிருந்து வருது.
ம்
இருபது வருஷமா பூட்டு வீட்டுல நூத்தி தொண்ணூறு பேர் இருக்கிறதாக இப்ப செக் பண்ணிட்டு பீகார்ல ஓட்டுரிமையை திரும்ப வேற உறுதி பண்ணியிருக்கிறாங்க.
ம்
அவங்க இருபது வருஷமா பூட்டின வீட திறக்கல, அங்க இருந்த குடும்பத்துல இருந்தவங்களே போயிட்டாங்க.
ம்
நூத்தி தொண்ணூறு பேர்லாம் இங்க அந்த வீட்டுல இருந்ததும் இல்லைன்னு அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க சொல்றாங்க. ஓட்டுரிமை எப்படி வந்தது? modi யினுடைய தொகுதியிலே பாத்தீங்கன்னா ஒரு அப்பாவுக்கு ஐம்பது பையனுங்கன்னு போட்டு பதிவு செய்யப்படுகிறது. கேட்டா அது ஒரு மடம், அவர் சாமியாரு, சாமியாரை நாங்க அப்பாவை ஏத்துக்கிட்டோம்னா நீங்க அப்பா ஏத்துக்கினதுக்கான டாக்குமெண்ட்டுங்கிறத கொண்டு வராம தேர்தல் ஆணையம் எப்படி அப்பா பேரை மாத்தி கொடுத்துச்சுங்கிற கேள்வி எல்லாம் வரும். அப்ப பாஜகவினுடைய இன்னைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொன்ன ஸ்டேட்மெண்ட் படி சாவி கொடுத்தால், நம்ம கீ கொடுத்தோம்னா அதுக்கு செயல்படுகிற பொம்மையை போல தேர்தல் ஆணையம் இருக்கிறதுங்கிறத மெய்ப்பிக்க வேண்டிய தேவை இருக்கு. ஸ்டாலின் அவர்கள் ஆங்கிலத்தில் பேசாமல் தமிழில் பேசியது ஒரு வகையில இந்தியாவினுடைய பன்மைத்துவத்தையும் அங்க பதிவு செய்வதா இருக்கும். ஏன்னா எல்முருகன் அதுக்குள்ள இங்க பிரஸ் மீட் கொடுக்குறாரு, அவர் எதுக்கு அங்க போறாரு? அவர் அங்க போய் ஆங்கிலத்துல பேசினா இன்னமும் இவங்களுக்கு அந்த காலுக்கு போகும்போது ஜி எதுக்கு ஆங்கிலத்துல கேட்டு அவர் பேசுறாரு? அவருக்கு இயல்பா ஹிந்தி வருதுன்னா ஹிந்தியில பேசிட்டு போட்டோம். இதுல நம்ம பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு பீகார்ல போய் ஜி கூட தான் இங்கிலீஷ்ல பேசினாரு. அன்னைக்கு அவர் அடிமை மோகத்தோடு இருந்தாரா? அடுத்து ஒண்ணு கேக்குறாரு, இவர் முதலமைச்சர் ஸ்டாலின் எந்த மொழியில பேசினாலும் பக்கத்துல ஒருத்தர் ஹிந்தியில தானே மொழி இருக்கணும், இதுக்கு எதுக்கு இவர் போறாருங்கிறாரு. அதுக்கு அர்த்தம் ஹிந்தி தெரியாதவங்க எதுக்கு அங்க போறாருங்கிறாரு. அப்ப பிரதமர் modi யோ உள்துறை அமைச்சர் அமித்ஷாவோ தமிழ்நாடு வந்தா அவங்க ஹிந்தியில தான் பேசுறாங்க, ஒரு ஆள் தமிழ்ல தான் மொழிபெயர்க்க வேண்டியிருக்கு. அப்ப அவங்க எதுக்கு இங்க தமிழ்நாட்டுக்கு வரணும்? நம்ம கேட்டா எல்முருகன் ஏத்து பாறாங்கிறது இருக்கு இல்லையா? அப்ப இது விதண்டாவாதம் செய்து வேறு விதமாக இதை மடைமாற்றுவதுங்கிறதுக்கு பாஜகவினுடைய பதற்றமே இது வந்து சரியான பாதை நோக்கி போகுது. உங்களுக்கு அடிப்படையில யோசிச்சா இது சட்ட ரீதியாலாம் தீர்க்க முடியக்கூடிய சிக்கல் கிடையாது. rahul gandhi இன்னைக்கு சொல்றாரு, ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்பு இருந்தே இதை குஜராத்ல பண்ணாங்க, ரெண்டாயிரத்தி பதினாலுல மத்திய லெவல்ல பண்ணாங்க, இப்ப தொடர்ந்து பல மாநிலங்கள்ல இப்படி பண்ணி தான் ஜெயிச்சாங்க. மகாராஷ்டிரால அளவுக்கு அதிகமா அவங்க பண்ணதுனால மாட்டிக்கிட்டாங்க. நாங்க மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ், அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஹரியானா சார்ந்த விஷயங்களை இதுக்கப்புறம் தரவுகளை எடுக்க போறோம் அப்படிங்கிற இடத்துக்கு அவர் சொல்லியிருக்கிறார்.
ராகுல் வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்வதற்கு ஒரு முக்கியமான ஒரு பேச்சு வந்து அமித்ஷாவுடைய பேச்சா இருக்கு. இரண்டாயிரத்தி பதினேழு தேர்தல் காலத்துல அமித்ஷா சொன்னது என்னன்னா, நாங்க ஏதோ ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு மட்டும் ஆட்சிக்கு நாங்க வர்றதுக்கான ஏற்பாடுகள் நாங்க செய்யல, நாற்பது ஐம்பது ஆண்டு காலம் நாங்க ஆள வேண்டும், ஆட்சி புரிய வேண்டும், அந்த அதிகாரம் இருந்தாதான் நாங்கள் ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும்னு அமித்ஷா பேசுறாரு. அது எந்த விதமான மாற்றம்ங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருந்தாலும் அந்த பாயிண்ட் தான் இப்ப ராகுலுக்கு அடுத்த கட்ட நகர்வுக்கு பார்க்கப்படுது. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, மிக நிச்சயமாக பாஜகவை பொறுத்த வரைக்கும் நீங்க அவங்க ஒரு வகையில அவங்கள நம்ம பாராட்டணும். அவங்களுடைய பட் அந்த நேர்மை எனக்கு பிடிச்சிருக்குங்கிற மாதிரி அவங்க ரகசிய திட்டம் எல்லாம் வச்சிருக்கிறது இல்ல, டிக்ளேர் பண்ணிட்டு வர்றதுதான் அவங்களுடைய முக்கியமான விஷயமாக இருக்கிறது. பல நிலைகள் அதை பேசியிருக்கிறாங்க, வெளிப்படையா டிக்ளேர் பண்ணிட்டு தான் அவங்க வந்திருக்கிறாங்கன்ற வகையில அன்றைக்கு அவர் சொன்னது சாதாரணமாக சொன்னதல்ல, உள்நோக்கத்தோடு சொல்லப்பட்டதுதான். என்னங்கிறத நமக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு எட்டு வருஷம் ஆயிருக்குங்கிற மாதிரியான ஒரு செய்தி இருக்கு. இதே நேரத்துல இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல டெல்லியில ஆர் எஸ் எஸ் மூன்று நாள் கூட்டம், நூற்றாண்டுக்கான கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அங்க சில விஷயங்கள் போயிட்டு இருக்குங்கிறத பாக்குறோம். நமக்கு சொல்ல முடியாது, திடீர்னு ஒரு காலகட்டத்துல மனசாட்சி உறுத்துவதை போல modi அமித்ஷாவை நகர்த்தணும்னா rahul gandhi யினுடைய இந்த குரலுக்கு ஆர் எஸ் எஸ் கூட ஆதரவளிப்பதற்கான வாய்ப்பு ஒருவேளை அரசியல் சூழல் சிக்கலாக மாறுச்சுன்னா அந்த அளவுக்கு கூட வருவதற்கு வாய்ப்பு இருக்குமோன்னு கூட நம்ம எதிர்பார்க்கலாம். எதிர்பார்க்கலாமா இந்த சென்ஸ் modi அவர்களுக்கு பிறகு குறைஞ்சபட்சம் இப்ப நகர்த்த முடியலனாலும் இருபத்தி ஒன்பதுக்கு பாஜக தாங்கள் விரும்புகிற ஒருவரை பிரதமர் வேட்பாளராக கொண்டு வர வேண்டாம், ஆர் எஸ் எஸ் பாஜக வேட்பாளரை முடிவு செய்யணுங்கிற இடத்துக்கு போறாங்க. அந்த கண்ட்ரோல் திரும்ப கொடுத்துட்டது அவ்வளவுதான். ஒட்டகத்துக்கு இருக்க கூடாரத்துக்குள்ள இடம் கொடுத்து மொத்தமா ஒட்டகம் உள்ள வந்துட்ட கதையா இப்ப modi யும் அமித்ஷா கையிலும் சர்வ என்டையர் சிஸ்டமும் இருக்கு. இப்ப என்ன சிக்கல் அப்படின்னா, அவங்க திடீர்னு சம்பந்தம் இல்லாம பன்னிரெண்டு ஆண்டுகள் இல்லாமல் இந்த சுதந்திர தினத்துக்கு பிரதமர் ஆர் எஸ் எஸ் உலகத்திலேயே மிகப்பெரிய என்ஜிஓன்னு பேசுனதுல தொடங்கி இதெல்லாம் அவங்களை குளிர்விக்க செய்யக்கூடிய வேலைகளாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்ப modi சார்ந்த விஷயங்கள் வெடித்து வெளியில் வருவது, குறிப்பா தேர்தலில் அவங்க செஞ்ச விஷயங்கள்ங்கிறது, இந்த தேர்தலில் இவங்க ஓட்டர் ரோல் மேனிபுலேஷன் எனக்கு தெரிய பாஜகவை விடவும் கிரவுண்ட்ல ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடியது ஆர் எஸ் எஸ் அதனுடைய கிளை அமைப்புகளும்ங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம அடிக்கோட்டிட்டு பார்க்கணும். இந்த ப்ராசஸ சாத்தியப்படுத்தியது அப்ப அவர்களுக்கான ரோல் இருந்திருக்குங்கிறத நம்ம மறுக்க முடியாது. ஏன்னா அவங்க களமிறங்காததன் காரணமாக பாஜகவை ரெண்டு ஸ்டேட்ல தோக்க வச்சாங்க. அதுக்கு பிறகுதான், ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நட்டா பேசினா நாங்க ஆர் எஸ் எஸ் தாண்டி வளர்ந்துட்டோம்னு. அப்ப அது அந்த ஒரு நெருக்கடி ஒரு வேளை வருகிறது என்று சொன்னால் அதற்கு பிறகு காட்சிகள் வேறு மக்களிடம் கொண்டு போயிருப்பது அப்படிங்கிறது உள்ளபடியே வரவேற்கத்தக்கது. இந்த தெருவுக்கு போறது அப்படிங்கிறது தான் மக்களினுடைய உணர்வு, அது எந்த அளவுக்கு உணர்ச்சிகள் மாறுகிறது என்பதை பொறுத்து சேரங்களில் அது நீதிமன்றத்தினுடைய பார்வைகளையும் கூட இன்ஃபுளுயன்ஸ் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இன்ஃபுளுயன்ஸ்னா ஆன் பாசிட்டிவ் நோட்ல. ஏன்னா கடந்த காலத்துல இந்த மாதிரியான ஒரு வழக்குங்க சென்னையில வரும்போது எழுவர் விடுதலை வழக்கு வரும்போது சுப்பிரமணிய சாமி போய் என்ன சொன்னாரு, அந்த வழக்கு வாத பிரதிவாதம் நடந்து ஏறத்தாழ ஆயிரக்கணக்கான ஒரு கோர்ட்டுக்கு வெளியே சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வெளியே கூடியிருக்கிறாங்க. எழுவர் விடுதலை சார்ந்து அங்க மக்களுக்கு ஒரு பெரிய உணர்வு கொந்தளிப்பு இருக்கு, அதன் அதனால ஜட்ஜஸ் இன்ஃபுளுயன்ஸ் ஆக வாய்ப்பு இருக்குன்னு வேற ஸ்டேட்டுக்கு போடணும்னு சுப்பிரமணிய சாமி கடந்த காலத்துல பெட்டிஷன் போட்டாரு. இப்ப இன்னைக்கு பீகார்ல இந்த மாதிரி இவங்க தொடர்ந்து டோர் டு டோர் போவது என்பது மக்களுடைய உணர்வு எழுச்சிகளாக மாறும் பொழுது ஒரு வகையில் அது நீதிபதிகளும் மனிதர்கள் தானே, அவங்களுக்கு சில பார்வைகளை அல்லது மறந்து போன அரசுக்கு எதிராக அல்லது அரசு செய்யக்கூடிய தவறுகளை அழுத்தம் திருத்தமாக கேட்பதற்கான வாய்ப்பையும் கூட உருவாக்கலாம். அப்ப இது எல்லாம் பல முனைகள்ல கனெக்ட் பண்ண வேண்டியது. பாஜக ஆர் எஸ் எஸ் போன்ற ஒரு அமைப்பை வெறும் election ல தோற்கடிப்பதால் மட்டும் அவர்கள் செய்திருக்கக்கூடிய இந்த அமைப்பு முறை மாற்றத்தை நம்ம மீட்ட முடியாதுங்கிற உணர்வோடு இதற்கு பிறகு இதை வடிவமைச்சாங்கன்னா இன்னும் சிறப்பா இருக்கும்.
இந்த பிரச்சனை வந்து ஆரம்பமாகிறதே வந்துட்டு தேர்தல் ஆணையத்திலிருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ உச்ச நீதிமன்றம் ஒரு தரப்பு வாதங்களை வைத்தாலும் தேர்தல் ஆணையம் ராகுல் சொன்னதை முற்றிலும் மறுத்து மற்றொரு தரப்பு வாதங்களை பதிவு செய்யறாங்க. அப்போ தேர்தல் ஆணையம் பாஜகவுக்கு மிக நெருக்கமா இருக்குதுங்கிறத எதிர்கட்சியோட குற்றச்சாட்டா இருந்தாலும் அந்த தேர்தல் ஆணையத்துடைய அந்த வாதத்தை rahul gandhiயும் சரி congress உம் சரி மற்ற எதிர்கட்சிகளும் எப்படி எப்படி எந்த எந்த விதத்துல அந்த ரெஃப்ளெக்ட பாக்குறாங்க?
இல்ல, தேர்தல் ஆணையம் பாஜகவுக்கு சார்போடலாம் இல்ல, பாஜகவினுடைய ஒரு கிளை அமைப்பாக மாறிவிட்டது. அவங்களுடைய மகிழா அதே போல விவசாயிகள் அணி, ஓபிசி அணி மாதிரி பாஜகவின் தேர்தல் ஆணையம் அணி அப்படிங்கிறதாக அவர்கள் மாறிவிட்டார்கள்ங்கிறது பகிரங்கமான குற்றச்சாட்டு. நீங்க ஞானேஷ்குமார்ட்ட கேக்குறாங்க, இந்தியாவினுடைய தலைமை தேர்தல் ஆணையர், அவருக்கு முன்னாடி அமித்ஷாட்ட உள்துறை செயலாளராக இருந்தவர், அங்கிருந்து கொண்டு வந்து போடப்பட்டவர். அவர்கிட்ட கேக்குறாங்க, rahul gandhi கேட்டதுக்கு நீங்க கையெழுத்து போட்டு கொடுங்க, நான் சொன்னது தப்பா இருந்தா என்ன தண்டிக்கலான்னு அப்படின்னு அபிடவிட் கேக்குறீங்களே. அனுராக் தாக்கூர் என்கிற பாஜகவினுடைய முன்னாள் மத்திய அமைச்சர், இப்ப இந்த அனுமான் தான் முதல்ல விண்வெளிக்கு போனார்னு பேசிக்கிட்டு இருக்காரு, அவர் சொன்னாரு தமிழ்நாட்டுல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொளத்தூர் தொகுதியிலே அப்படிதான் சீட்டிங் பண்ணி தான் அவங்க ஜெயிச்சாங்க, இருபதாயிரம் ஓட்டை கூட்டிட்டாங்க அப்படின்னு ஒண்ணு சொன்னாரு. அவர்கிட்ட அந்த அபிடவிட்டை கையெழுத்து போட்டு வாங்கிட்டீங்களா, வாங்குவீங்களான்னு கேட்கும்போது குட் கொஸ்டின் நெக்ஸ்ட் கொஸ்டின் அவர் சொல்றாரு. நம்ம ஏதோ கலாய்க்கிறதுக்கு சொல்லல, அவர் ஆன் பிரஸ் மீட்ல குட் கொஸ்டின் நெக்ஸ்ட் கொஸ்டின் பிளீஸ்ங்கிறாரு. அப்ப பாஜக காரங்க சொன்னா நாங்க கேட்க மாட்டோங்கிறத கூச்சநாச்சம் இல்லாம வெளிப்படையா இன்னைக்கு அறிவிக்கிறதுல நமக்கு என்ன சிக்கல் அப்படிங்கிற இடத்துக்கு தேர்தல் ஆணையம் வந்து விட்டது, தேர்தல் ஆணையர்கள் வந்து விட்டார்கள். ஆங்கிலத்துல ஒரு சொல்லாடல் உண்டு, குறிப்பா எமர்ஜென்சி சமயத்துல அந்த விமர்சனத்தை வச்சாங்க அன்றைக்கு இருந்த ஊடகங்களின் மீதும் மற்ற அமைப்பு முறைகளின் மீதும். When they were asked to bend, they crawled. அவர்களை முதுகை வளைத்து நிற்க சொன்ன போது அவர்கள் தவழ்ந்து போனார்கள், ஊர்ந்து போனார்கள் அப்படின்னு ஒரு விமர்சனம் வைக்கப்பட்டது. இன்றைக்கு அந்த நிலையில் தான் தேர்தல் ஆணையம் இருக்கிறது. நீங்க இருக்கிற மூணு தேர்தல் ஆணையம் ரெண்டு பேரும் modi யும் அமித்ஷாவும் கையெழுத்து போட்டு பரிந்துரை பண்ணி உட்கார வச்சாங்க. நம்ம நம்ம கவர்னர் எடுத்துக்கங்க, அவரை அவரை எங்க வேலையில போட்ட அமித்ஷா அவர்களுக்கு மனசு குளிர்றபடி எப்படி செயல்படுறாரோ இதே பொலிட்டிக்கல் அஃபிலியேஷன் தொடரணும்னா அதை செய்யணுங்கிறது தான் அவங்க ரெண்டு பேரும் மனசுலயும் இருக்கும். அப்ப தேர்தல் ஆணையம் கம்ப்ளீட்டா காம்ப்ரமைஸ் ஆயிடுச்சு. எதிர்கட்சிகள் இந்த தேர்தல் ஆணையத்தை திரும்ப திரும்ப அம்பலப்படுத்துவதுதான் சரியானதாக இருக்கும். ஏன்னா மக்கள் மன்றத்துல தேர்தல் ஆணையம் மீதான நம்பிக்கையில தொடங்கி பல விஷயங்களை அம்பலப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அவங்க எப்படி நீங்க தேர்தல் ஆணையம் ஒரு காலத்துல அதுவும் அப்ப பொலிட்டிக்கல் ரீதியா எடு எக்ஸிக்யூட் பண்ண அதிகாரம் தான். ரெண்டாயிரங்களுடைய தொண்ணூத்தி ஒன்பது காலகட்டத்துல இப்ப உத்தவ் தாக்கரே இருக்கார் இல்லையா, அவருடைய அப்பா பால் தாக்கரேவுக்கு திடீர்னு அவர் கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பேசின ஒரு பேச்ச கையில எடுத்து, பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பேசின பேச்ச கையில எடுத்து அவர் இஸ்லாமியர்களுக்கு எதிராக வெறுப்போடு பேசியிருக்கிறார் என்று சொல்லி ஆறு ஆண்டுகள் அவர் தேர்தலில் போட்டியிட, தேர்தலில் பிரச்சாரம் செய்ய, வாக்களிக்க தடை விதித்தார்கள். அன்னைக்கு bjp அரசு தான் இருந்தது, வாஜ்பாய் இருந்தாரு. வாஜ்பாய்க்கும் சிவசேனாக்கும் ஆகலைங்கிறதுனால தேர்தல் ஆணையம் செயல்பட்டது. அதுவே விமர்சனத்துக்குரியதான்னு வச்சுக்கோங்களேன். ஆனா தேர்தல் ஆணையம் செஞ்சதில்ல. அப்படி பார்த்தால் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மட்டும் ஏறத்தாழ நூறு முறைக்கு மேல் இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு பேச்சை வெளிப்படையாக பிரச்சாரத்தில் பேசியவர் இன்றைய பிரதமர் நரேந்திர தாமோதர் தாஸ் modi அவர்கள். அப்ப நூறு முறை நீங்க ஆறு ஆண்டுகள்ல வரிச்சாச்சு நேரம் உட்கார வச்சிருக்கணும்ல. நீங்க அதுக்கு உங்களுக்கு நோட்டீஸ கூட modi ங்கிற பேருக்கு அனுப்ப முடியல, கேட்டா நட்டாக்கு அனுப்புறீங்க, அவர் தான் கட்சி தலைவருங்கிறீங்க. இந்த வியாக்கியானங்கள் எல்லாம் தேர்தல் ஆணையம் இன்னைக்கு கம்ப்ளீட்டாக செயலிழந்த தன்மைன்னு சொல்ல முடியாது, உள்நோக்கத்தோடு பாஜகவுக்கான ஒரு ஏவலாளாக மாறி போயிருக்கிறது. இதுல இப்ப திடீர்னு ஒரு புது பேட்டர்ன், இப்ப இந்த ஓட்டு திருட்டு சம்பந்தமா பேசுறாங்க அப்படின்னா மோடிஜியே ஆபீஸா திட்ட போறாங்க. ஏன்னா அவர் மீது தான் குற்றச்சாட்டு திட்டுறதுன்னா. அது அப்படி வச்சாங்கன்னா வேற வேற ஸ்டேட்ல வழக்கு பதிவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. தேஜஸ்வி யாதவ் அவர் பேசிய பேச்சுக்கும் அவர் போட்ட பதிவுக்கும் உத்தரப்பிரதேசத்திலையும் மகாராஷ்டிராலையும் ஹரியானாலையும் கேஸ் ஃபைல் பண்றதுக்கான வேலையில தொடங்கி இருக்கிறாங்க. செய்யட்டும், நீங்க முடிஞ்ச வரைக்கும் செய்யுங்க, எத்தனை வகையில் அச்சுறுத்த முடியுமோ அச்சுறுத்துங்க. இந்த அச்சுறுத்தலை தாண்டி இந்திய ஜனநாயகத்தை மீட்பதற்கான ஒரு புள்ளியில் எதிர்கட்சிகள் இணைந்திருக்கிறார்கள். இதை அவங்க தொடரணும். எவ்வளவு ஆனாலும் தொய்விட்டு விடாமல் தொடர வேண்டும். இதை மக்களினுடைய மக்கள் எல்லாரும் தெருவுக்கு வந்து நிற்கலனாலும் அவங்க விழிப்போடு இருந்து அவர்களுக்கான உரிமையை உறுதி செய்யக்கூடியவர்களாக மாற்றக்கூடிய நிலைக்கு கொண்டு வந்தாலே அது மிக முக்கியமான ஒரு விஷயமா நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டுல வந்து இப்ப முதல்வர் போறதை பத்தி அதிமுகவை சேர்ந்த சில நிர்வாகிகள்லாம் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டுல வாக்கு திருட்டை வந்து முன்னெடுத்து சென்றதே திமுக தாங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட் நம்ம எடுத்தோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பத்து வருஷம் ஆட்சி இல்லாத திமுக வாக்காளர் பட்டியலை எடுத்து திருத்தி இல்லாத ஆட்களை உள்ள சேர்த்து ஜெயிக்கக்கூடிய அளவுக்குன்னா, அப்ப கட்டமைப்ப பத்து ஆண்டுகள் அரசு நிலையில இருந்த அதிமுக என்ன செய்ததுங்கிற ஒரு கேள்வி. அதாவது இது அதிமுகவுடைய பூத் ஏஜென்ட்ஸ் எல்லாம் ஒழுங்கா செயல்படலைங்கிற குற்றச்சாட்டை அவங்க மேலே வைக்கிற மாதிரி இருக்கு. இவ்வளவு பெரிய கட்டமைப்பு கொண்ட அதிமுக இப்படி பேசுவது என்பதே நமக்கு உள்ளபடியே அதிர்ச்சியாக இருக்கிறது. ஏன்னா நீங்க அரசியல் ரீதியா ஆயிரம் குற்றச்சாட்டை வைங்க, டிஎம்கே சேர்த்திருந்தா எப்ப சேர்த்திருக்க முடியும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு அவங்க சேர்த்து இருபத்தி நாலுல ஜெயிச்சாங்கன்னா கூட ஒரு லாஜிக் ஏதோ இருக்குப்பா, ஏதோ குற்றச்சாட்டு வைக்கிறாங்கப்பா, செக் பண்ணலாம் பாங்கலாம். இருபத்தி ஒண்ணுல அவங்க செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா பத்து வருஷம் ஆட்சியில இல்லைனாலும் அரசு நிர்வாகம் அல்லது கட்டுப்பாடு தேர்தல் ஆணையம் திமுகவிடம் இருந்ததுன்னு அவங்க சொல்ல வராங்களாங்கிற ஒரு கேள்வி எழுது. தரவுகள் இருந்தால் உள்ளபடியே இருக்கு அப்படின்னா rahul gandhi யை போல நீங்க ஆதாரங்களை திரட்டுங்க. தேர்தல் ஆணையம் உங்களுக்கும் கிட்டத்தட்ட அடி ஏழு அடி பத்து அடி கணக்குல ஆவணங்கள் கொடுக்கும். எடுத்து திரட்டிட்டு கொண்டு வந்து பொது வழியில rahul gandhi கொடுத்த போல பிரஸ் மீட்டை கொடுத்து அம்பலப்படுத்துங்க. உங்களை யாரும் தடுக்கல. செஞ்சிருந்தா அதை செய்யக்கூடாது. நீங்கள் செய்யக்கூடியது உங்க தரப்புல இருந்து அதை அதை வந்து அப்படியே நம்ம முற்று முழுதா தள்ளிட வேண்டாம். உண்மை இருக்கிற பட்சத்தில் ஆவணங்களோட தெருவுக்கு வாங்க, திமுக முகத்திரையை கிழிச்சு அம்பலப்படுத்துங்க, மக்கள் தெரிஞ்சுக்கட்டும். ஏன்னா இது போற போக்குல வாரியம் கடந்த காலத்துல ஆளாளுக்கு அதிமுக சொன்னாங்கல்ல, அம்மாவை வந்து கட்டையை கொண்டு அடிச்சுட்டாங்க, ஆம்புலன்ஸ்ல ஏத்தி கொண்டு போகும்போதே உயிர் இல்லாம தான் போனாங்கன்னு இறந்த பிறகு ஆளாளுக்கு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் அந்த அம்மையார் யார் மேல குற்றச்சாட்டினாங்களோ அவங்க காலிலே விழுந்தாங்க. ஆனாங்க அவங்க ஜெயிலுக்கு போன பிறகு ஒண்ணு பேசினாங்க, இவங்களை விரட்டின பிறகு வேற பேசினாங்க. இந்த மாதிரியான விவகாரங்களுக்குள்ள நீங்க தேர்தல் ஆணையத்தினுடைய பேட்டர்னுக்குள்ள கொண்டு வந்து ஃபிட் பண்றது சரியாக இருக்காது. நீங்கள் தெரிந்தோ தெரியாமலோ இப்படி பேசுவது என்பது பாஜக இந்தியா முழுக்க செய்திருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்தை கைப்பற்றி நடத்தி இருக்கக்கூடிய ஜனநாயக படுகொலைக்கு துணை நிற்பதாக, ஆதரவு அளிப்பதாக மாறி போகுங்கிறத அதிமுகவினர் புரிந்து கொள்ள வேண்டும். ஆயிரம் தான் இருந்தாலும் நீங்க தான் மேஜர் பார்ட்னர். நாளைக்கு வேற மாநிலங்களிலிருந்து வந்தவர்களுக்கு வாக்காளர்களை சேர்க்கணும்னாலும் bjp க்கு அந்த கட்டமைப்பு இல்லை, உங்களை தான் பயன்படுத்துவாங்க. இதுக்கெல்லாம் துணை போனால் அது இந்த மாநிலத்துக்கு செய்யக்கூடிய வரலாற்று பெரும் பிழையாக, பெரும் துரோகமாக போய் நிற்கும் அப்படிங்கிறத அவங்களுடைய கனிவான பார்வைக்கு நம்ம கொண்டு போக வேண்டியிருக்கு.
பல்வேறு கேள்விக்கு பதிலளித்தமைக்கு நன்றி வளவன்.
மிக்க நன்றி.